அனைவருக்கும் வணக்கம். This video sponsored by Buymote e-shopping mobile app. இந்த buymote e-shopping mobile app ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் கம்பெனி. இந்த buymote e shopping mobile app வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருந்தால் ப்ளே ஸ்டோரிலும், ஆப்பிள் ஐஃபோனாக இருந்தால் ஆப் ஸ்டோரிலும் அவைலபிளாக இருக்குது. கீழே இதனுடைய லிங்க் நான் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி இந்த மொபைல் ஆப்பை வந்து பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
காதல் மட்டுமா தெய்வீகமானது? காதல் தெய்வீகமானதுன்னா காதலர்களை பொறுத்து இருக்குது. எல்லாருடைய காதலும் தெய்வீகமானதெல்லாம் கிடையாது. நல்ல காதல், கள்ள காதல், முள்ள காதல், என்னென்னோ காதலுங்கெல்லாம் இருக்குது. அப்படிதானே? ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசரம் இத காதல்னு சொல்லுறாங்க பலரும் அப்படின்லாம் கிடையாது. காதல் புனிதமானதா என்ன? கிடையாது. தாய்மை புனிதமானது இல்லையா? தாய்மையை விட ஒரு சிறந்தது இருக்குதா என்ன? தாய்மை புனிதமானது. தகப்பன் அப்பா ஸ்தானம் புனிதமானது. அப்பா இருக்கிறது ஒரு பெருமை இல்லையா? அதுல புனிதம் இல்லையா? இல்ல மகளா இருக்கிறது புனிதம் இல்லையா? சீடனா இருக்கிறதுல புனிதம் இல்லையா? இல்ல குருவா இருக்கிறதுல புனிதம் இல்லையா? புனிதம் எங்க வேணா இருக்குது. புனிதமானவன் செய்யற அத்தனை செயலுமே புனிதமாயிடும், எது செஞ்சாலுமே. ஒரு மதம் புனிதமானவனை உருவாக்காது. ஒரு புனிதமானவன் மதத்துல இருக்கலாம். நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். எந்த மதமும், எந்த மதமாக இருந்தா, இந்து ஏனைய மதங்கள் இறக்குமதி செஞ்ச எந்த மதமாக இருந்தாலும் என்ன பண்ணாது? புனிதத்தை உருவாக்கவே செய்யாது. மதம் புனிதமானவன் உருவாக்கணும்னா ஒவ்வொரு அந்த மதத்துல புனிதமானவன் மட்டும்தான் இருக்கணும். அப்படிலாம் இல்லை, முள்ள மாதிரி முச்ச வைக்க எல்லாம் தான் அந்த அந்த மதத்துல இருக்கலாம். புனிதமான மனிதன் அந்த மதத்துல இருக்கலாம். அதனால அது புனிதமா இருக்கும். ஒரு மனிதனுடைய புனிதத்தன்மையினால புனிதமா இருக்கும். ஒரு இஸ்லாமியராகிறாரு, அவர் எல்லாருக்கும் உதவுறாரு. நான்லாம் அந்த மாதிரி பார்த்துக்கிறேன். அந்த பாரிஸ்ல ஒரு தெரு இருக்குது, அங்கே திடீர்னு வருவார், அஞ்சு ரூபாய் கட்டு. நான் சொல்றேன் எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சில் கட்டு எடுத்து வந்து வச்சுப்பாரு. வெளிநாட்டில் வந்து சம்பாதிப்பார். வரவங்களுக்கெல்லாம் டக்கு டக்குன்னு எடுத்து எடுத்து கொடுத்துட்டு போயிடுவார். வெள்ளிக்கிழமைனா பிரியாணி எடுத்து வந்து செஞ்சு போட்டு நல்லா போதும் போதும்னு ஒரு நாலஞ்சு பேசன் போட்டு போ தள்ளுவார், எல்லாருக்கும் கொடுப்பாரு. அவர் இஸ்லாமியராக இருக்கிறதுனால அவர் புனிதமானவர் இல்லை, அவர் செயல் புனிதமானவர்ன்றதுனால இஸ்லாம் மதத்துக்கே பெருமை, அந்த மதத்துக்கே கூட அவர் பெருமை சேர்க்கிறார். சில சில ம அந்த மாதிரி இஸ்லாமிய தோழர்கள்லாம் இருக்கிறாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவங்களும் அன்பே பிரதானம் மாதிரி இந்துக்கள்லையும் இருக்கிறாங்க. நாங்கள் நேற்று வந்து நிற்கிறோம், ஐயப்ப பக்தர்லாம் போயிட்டு வரவங்களெல்லாம் பஸ் பெரிய பஸ் எல்லாம் மடக்கி கொடி காமிச்சு தத் ஓரம் கட்டுறாங்க. என்னடான்னா சாப்பாடு போடுறாங்களாம். அந்த மாதிரி திருவண்ணாமலையில சுற்றி மோர் கொடுக்குது, தயிர் கொடுக்குது, இந்த மாதிரி எல்லாம். எங்கள் ஊரில் மார்கழி மாதம்னாக்கா இந்த உப இன்றைய உபயம் அப்படின்னு சொல்லி இன்றைய உபயம் சொல்லி ஒரு ஆளுக்கு ஏதோ சுண்டல் அது எல்லாம் நான் சாப்பிட்டுக்கிறேன். அந்த மாதிரி அந்த முப்பது பாசுரமும் எனக்கு மனப்பாடமாக இருந்ததுக்கு காரணமே டெய்லி போய் என்ன பண்ணுவேன்னா பட்டச்சின் போய் பெருமாள் கோயிலில் ஆண்டாள் கோயிலில் போய் பா மார்கழி பாசுரம் பாடுவேன். சுண்டல் பிரசாதம் எல்லாம் கொடுப்பாங்க.
ஸோ இதெல்லாம் புனிதமானது இல்லையாண்ணா? ஏழையின் பசியில இளைப்பாற செய்து தெய்வீகமானது இல்லையாண்ணா? பிறருக்காக கண்ணீர் விடுறவன் தெய்வீகமானவன் இல்லையாண்ணா? இரக்கம் தெய்வீகமானது இல்லையாண்ணா? ஸோ காதல் மட்டும்தான் தெய்வீகமானது இல்லை. ஒரு புனிதமானவன் அல்லது தெய்வீகமானவனுடைய செயல் அத்தனையுமே என்னதான்? புனிதமானது. அப்ப காதல் புனிதமானவனா யாருக்கிட்ட இருக்குது? காதலிக்கிற ரெண்டு பேர்கிட்ட இருக்குது. இல்லைன்னா அங்க புனிதமானது இல்ல. கணவன் மனைவி புனிதமானவங்களா இருக்கலாம். மனைவிக்கு சுதந்திரம், கணவனுக்கு சுதந்திரம், ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறது, கொண்டாட்டமா இருக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிறது பெரிய வரம் இன்றைய காலகட்டங்கள்ல. ஆஹ் அங்க புனிதமானது இல்லையா என்ன? கள்ளக்காதல் கூட புனிதமா இருந்தெல்லாம் இருக்குது. கள்ளக்காதல்லையே நீங்க பாட்டு நல்ல காதல்ல தான் புனிதம்லாம் கிடையாது. காதல்ல அது கள்ளத்தனமா தான் இருக்கும். கணவன் மனைவிக்குமே வந்தாலும் கூட காதல்னா தான் அது கள்ளத்தனம் தான். அங்க கூட புனிதம் இருக்குது. புனிதம் இல்லாத ஒரு செயல். ஒரு சிக்கன் வெட்டுறவர்கிட்ட புனிதம் இருக்குது, ஒரு மட்டன் வெட்டுறவர்கிட்ட, ஒரு மாடு வெட்டுறவர்கிட்ட, ஒரு ஆடு வெட்டுறவர்கிட்டையும் புனிதம் இருக்குது. நீங்க புனிதமான செயல்னு சிலதை வரையறுத்துன்னு பாத்துங்கிறீங்க. சரி, என்ன சொல்றேன்ட்டு ஒரு கறியை சரியா அறுத்து கொடுக்குறாருன்னா, வேர்க்க விறுவிறுத்தா அவ்வளவு பெரிய மாடை அறுத்து கொடுக்குறாருன்னா, ஒரு ஒட்டகத்தை அவ்வளவு பெருசா அறுத்து கொடுக்குறாருன்னா, ஒரு காலை மடிச்சு கட்டு கயிறு போட்டு ஒரு ஊசி மட்டும் தொண்டையில குத்தி இறக்கிட்டு அதுக்கு தனியா எடுத்து அவங்க ரத்தத்தெல்லாம் போக்க விட்டு வெட்டி கொடுக்குறாருன்னா சைஸா, அதுல நெஞ்சு கறியில கொஞ்சம், கழுத்து கறியில கொஞ்சம், தொடை கறியில கொஞ்சம் போட்டு கொடுக்குறாருல்ல. ஏன் எல்லாம் கலந்து போகணுன்ட்டு? எல்லாருக்கும் கழுத்து கறியே போயிடக்கூடாது, எல்லாருக்குமே தொடை கறியே போயிடக்கூடாது, ஒருத்தருக்கு நெஞ்சு கறியே போயிடக்கூடாது. என்ன பண்றாரு? எல்லாத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கொடுக்குறாரு. புனிதமானவர் இல்லையா அவரு? சிக்கன் சில பேர் ஒரு நொந்து நூலால் ஆச்சு ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடுவாங்க. எத்தனை போய் சாப்பிட்டாக்கா கறி சாப்பிட்றோமா எலும்பு சாப்பிட்றோமான்னு தெரியாது இருக்கும். சில பேர்கிட்ட சிக்கன் வாங்கினா எலும்பு தனியாக வரும். அவ்வளோ அழகாக நேர்த்தியாக கட் பண்ணி கொடுத்துருப்பார். புனிதமானது இல்லையா அண்ணா? ஸோ காதல் தான் புனிதமானதெல்லாம் இல்லை. புனிதமான அல்லது தெய்வீகமானவன் செயல் அத்தனையுமே என்னதான்? புனிதமானதுதான். நீங்கள் நோக்கம் பார்க்காத வரைக்கும் உங்களுக்கு புனிதம் புரியுது இல்லை. அதில் புனிதமானது காதல் மட்டும் இல்லை, புனிதமான மனிதன் செய்கிற அத்தனையும் புனிதமானது.